அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக என் மீது நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டுகள் அடுக்கடுக்காக கொண்டுவரப்பட்டுள்ளன. 1MDB வழக்கு விசாரணையில் தமக்கு எதிராக அவசரமாக குற்றச்சாட்டுகள் கொண்டுவரப்பட்டது. இந்த விவகாரத்தில் தம்மிடம் போதிய விளக்கங்களை பெறாமல் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக முன்னாள் பிரதமர் நஜீப் கூறினார். தம்மீது சுமத்தப்பட்ட அனைத்து குற்றங்களும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக சுமத்தப்பட்டதாகவும் அவர் கூறினார். வழக்கு விசாரணையில் முழு விளக்கங்கள் வழங்கும் என் தரப்பு நியாயத்தை சொல்லவும் தமக்கு இடமளிக்கவில்லை என்று அவர் சாடினார். கடந்த 2018ஆம் ஆண்டு 1MDB வழக்கு தொடர்பாக நஜீப்பிற்கு எதிராக MACC தரப்பு வாக்குமூலங்களை பதிவு செய்தது. அதே ஆண்டு செப்டம்பர் 20ஆம் தேதி அவர் மீது நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. பண சலவை, அதிகார துஷ்பிரயோகம் உட்படுத்தி டத்தோஸ்ரீ நஜீப் ரசாக்கிற்கு எதிராக 25 குற்றச்சாட்டுகள் கொண்டுவரப்பட்டது. இந்த 1MDB வழக்கு விசாரணை நீதிபதி கொலின் லாரன்ஸ் செகுவாரா செவிமடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.